ஆல்பம் தனியாக எடுத்துக்கோங்க.
शादी का की वो इसका शादी का वो फोटो दिखा चार्ज नहीं
சார் உள்ள உள்ள யாருன்னா ஒருத்தர் பிடிக்கணும் சார், உள்ள போய் பிடிக்கணும்.
तकलीफ होती है देखिए।
எல்லாம் அடிப்பாங்கம்மா. ஏன் மாதிரி இங்கே விட்டு சரிங்க உங்களுக்கா?
அம்மா கொஞ்சம் பின்னாடி போங்கம்மா.
நீங்கள்
ஆ அது கீழே வந்துட்டோம்.
அப்படியே பிடி சார், அப்படியே
இல்லை
அந்த ரோல் கீழே இருக்குல்ல, அப்படியே விடு,
பின்னாடி பின்னாடி பிடி.
ஏய் மைக்கேரா தூரம் மச்சான்.
அதான் அங்கே பக்கம் வச்சிருக்காங்க.
படாம வச்சுக்கலாம்.
தைரியமா சொல்லுமா.
எங்க இருக்குன்னு தெரியலம்மா தலைகாணி. அம்மா வாயம்மா, புடியாம்மா, தூக்குமா. மாமூலா எப்படியே தூப்பீங்க? மாமூலா தூக்குற மாதிரி நிற்காதுக்கா. அது இங்கே பிடிச்சி நிற்கணுங்க. இங்கே பிடிச்சிங்க, பிடிச்சிங்க.
இரு, அது கொஞ்சம் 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 அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி விடுங்க சார். சார் கொஞ்சம் இன்னும் கால் சரியாக வச்சுட்டு இருக்கேன். அழுகாது அழுகாது. ஒரே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கொஞ்சம் எமோஷன் ஆகாது, கொஞ்சம் ரிலாக்ஸாக என்னன்றதை விவரத்தை சொல்லு.
அப்படியே வை, அப்படியே வை, கீழே வை.
இல்ல இல்ல, பொண்ணுக்கு அம்மா தான் இங்க கால் பிடிக்கணும். இங்க பிடிக்க மாட்டாங்க சரியா.
அமைதியா இருமா.
மகன் சொல்லு.
எனக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சோழவரம் எஸ்ஐ பாபா அவரோட பையன்
கை கை வைக்க கை வைக்காதம்மா.
ஹாஜர் ரஃபிகை திருமணம் செஞ்சாங்க. திருமணம் செஞ்ச நாள் முதல்ல இல்லாத கொடுமை தான் செஞ்சாங்க. வரதட்சணை கொடுமை செஞ்சாங்க, ராசி கெட்டவ அப்படி இப்படின்னு சாப்பாடு போடுறதுக்கும் இந்த கொடுமை செஞ்சாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கேட்டு அவங்க கேட்டு அசிங்கப்படுத்தினாங்க. அசிங்கப்படுத்தி என்னை அடி அடித்தாங்க. இல்லாத பேச்சு பேசினாங்க. பேசி என்னை வெளியே தட்டினாங்க. வெளியே தட்டிக்கு அப்புறம் நான் பத்து மாதம் வீட்டிலேயே இருந்தேன். வீட்டிலேயே இருந்து அதுக்கப்புறம் ஜமாத் மூலியமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அங்கே கொடுத்து அவங்க பேசி என்னை மூணு மாதம் அவங்க அவங்க பேசி அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சு அவங்க அவங்க முன்னாடி கூட என்னை சவால் விட்டார். உன்னை என்ன பண்ணுறேன்னு சவால் விட்டு தான் என் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போகிறேன். வீட்டுக்காரர் கூப்பிட்டுன்னு போய் அங்கே போய் திருப்பி அதே கொடுமை தான் நடந்திருக்கு. வந்து எனக்கு எனக்காக ஒரு ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே இல்லை. இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறது, ஒரு இல்லற வாழ்க்கை எதுவுமே நாங்கள் அட்டாச் இல்லை. அவங்க இல்லாத பண்ணதுனால அது திருப்பி அதே கொடுமை அனுபவிச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பத்து லட்ச ரூபா வாங்கிடுவான், உன்னுடைய வீட்டு பத்திரத்தை வா உங்கள் பேரில் மாற்ற சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பேச்செலாம் பேசினாங்க. பேசி அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்தில் திரு வேலூர் மாவட்டத்தில் சதுப்பேரியில் வந்து எனக்கு முல்லை நகர் அந்த அங்கே அந்த இடத்துல வந்து வீடு கொடுத்தோன்னு வச்சாங்க. கொடுத்தோன்னு வச்சோம் அதே கொடுமை. அந்த நேரத்தில் என் வீட்டுக்காரர் இல்லாத அடி அடிச்சாரு. ராடில் ராடு ஃபேன் ராடில் அவ்வளோ அடி அடிச்சாரு. அவ்வளோ கொடுமை பண்ணிட்டாரு. எங்கள் அப்பா அப்பப்போ வீட்டில் தனியாக விட்டு போயிடுவார். என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு கூட வழி இல்லை. அங்கே யாரும் தெரியாது, புது ஆளுங்க வேற. எ- எனக்கு நடக்கிறது வெளியே சொல்ல கூட என்ன முடியல. அப்பப்போ வீட்டை வேறு பூட்டி வச்சுட்டு போயிடுவார். உள்ளே வச்சு அவ்வளோ கொடுமை பண்ணார், சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி நைட்டு பத்தரைக்கு வேலைக்கு போயிட்டு எங்கள் அப்பா எங்கள் மாமனார் பேச்செல்லாம் கேட்டுட்டு வந்து எங்கள் அப்பா அம்மாவும் உங்கள் அப்பா அம்மா எப்படி கேள்வி கேட்கலான்னு இல்லாத அடி அடிச்சார். அடித்து கொடுமைப்பட கொடுமைப்படுத்தி வெளியே தள்ளினார். வெளியே தள்ளினோடனே அவர் மாடி மேலே போனார் ஃபோன் பேசிட்டே. நான் இவ கூட வாழ மாட்டேன், இவர் எதாவது பண்ணணும் அப்படின்னு பேசும்போது எங்கள் மாமனார் ஃபோன்லேயே வந்து அவள் இருக்க வரைக்கும் இப்படி தான் நடக்கும், அதனால் அவளை வந்து என்ன பண்ணுவோம் பண்ணி விட்டுரு அப்படி, அப்போ தான் நம்ம நம் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லி அவர் சொன்னனால அவர் மாடியிலேருந்து என்னை தள்ளி விட்டார். தள்ளி விட்டு என் மேலேருந்து நின்று பார்க்குறதுக்கு ஒரு ஒரு ரெஸ்பான்ஸே எனக்கு அது தள்ளி விட்டுட்டு மேலேருந்து நின்று பார்த்துருந்தாரு. கீழே வந்தும் அவர் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. பக்கத்தில் உட்காந்து அமைதியாக சிரிச்சுன்னு தான் உட்காந்துன்னு இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க ப அக்கம் பக்கத்தில் அங்கே இருக்கிறவங்க பார்த்து பால்காரவங்களாம் பார்த்து என்னை ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சி ஹாஸ்பிட்டல் போய் கூட வீட்டில் நடந்தது எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா அம்மா மேலே நான் வழக்கு தொடருவேன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற டாக்டருங்கெல்லாம் வச்சு உனக்கு விஷ ஊசி போட்டு உன்னை நான் எது வேணால் பண்ண முடியும், என்னால் முடியும், ஏன்னா நான் போலீஸ் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க. அந்த பயத்தினால நான் வெளியே சொல்ல முடியாமல் போச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் என்னை என்ன ஏதுன்னு கேட்கல. நான் இருபத்தி ரெண்டாயிரம் போன மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் டிஸ்சார்ஜ் ஆனேன். என்னை என்ன ஏதுன்னு கேட்கல. என்ன எனக்கு வந்து இப்போ இடு அவங்க தள்ளதுனால எனக்கு இடுப்பு உடஞ்சது, ரெண்டு கால் உடஞ்சது, ரெண்டு உடஞ்சி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறேன். பாத்ரூம் வந்து எல்லாத்துக்கும் உட்காரத்துக்கு சாப்பிட்றதுக்கு பத்துன்னு தான் எல்லாமே பண்ணுறேன். ஒரு இட்லி சாப்பிட்றேன் நான் என்ன நான் உயிர் பழப்பேன், என்ன நான் ஸ்ட்ராங் ஆவேன்னு சொல்லுங்கள். இவ்வளோ கொடுமை. இப்போ வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமை ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு அரியூர்லேருந்து நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்கல. எங்களை வந்து கேட்கல, பார்க்க என்னை வந்து பார்த்து இவ்வளோ வாங்கின்னு போய் கூட என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு ஒரு கால் பண்ணல, என்ன எதுவும் சொல்லலை. சொன்னதால சரி நம்ம கலெக்டர் கலெக்டர்கிட்ட வந்து நம்ம மனு கொடுத்தாச்சு, அவங்களாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த நேரம் என்னால் முடியல. என்னால் எழுந்து கூட என்ன சொல்கிறது, எங்ககிட்ட பேச முடியல. ஸ்டெப்பாக
இப்போ வரதட்சணைக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களா?
ஸ்டெப்பாக இது பண்ணிருந்தாங்க. ஆமாம், நான் ரொம்ப வரதட்சணை தான் நான் மெயின். எங்கள் எங்கள் வீட்டில் முப்பது பவுன் நகை போட்டு கொடுத்தாங்க, பத்து லட்ச ரூபா மேலே கல்யாண செலவு பண்ணாங்க, சாப்பாடு செலவு ஆறு லட்ச ரூபாய். இப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணது ஏழு லட்சம் ஆறு லட்சம் ஆச்சுன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. எல்லாமே எங்கள் அப்பா அம்மா அங்கே இங்கேன்னு கடன் வாங்கினாங்கண்ணா. கடன் வாங்கி பண்ணாங்க. கடன் வாங்கி பண்ணி என்ன நடக்குது? இந்த வரதட்சணை கொடுமை தான் நடக்குமா? இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையாண்ணா? எனக்கு நடந்து இன்னும் யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்க மூணு பேரும் உள்ளே போகணும். எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், என்னுடைய ஹஸ்பண்ட், அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவர் அவர் அந்த வேலையை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறாரு. எப்படி அவங்கள ஒரு போலீஸ்காரர் மூலியமா ஒரு போலீஸ்கார்கிட்ட எதுக்காக நம்ம போகிறோம்? ஒரு கேஸ் கொடுத்து அதுலேருந்து நம்ம மீண்டு நம்மளுக்கான நியாயம் கிடைக்கும். ஆனால் எந்த வீட்லேயும் இவ்வளோ போலீஸ்கார் இருந்து நம்மளுக்கு ஒரு நியாயம் இல்லைன்னா என்ன மாதிரி? நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் எனக்காக.
பத்திரமா மேலே ஏற்றி.
காலைல.